Hello connecting channel people, நம்மளோட kathiresan அவர்கள் இப்போ உயிரிழந்துட்டார் அப்படின்னு நியூஸ் நமக்கு நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் கூட அவர்களை பற்றி என்ன சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் இப்போ வரைக்கும் வைரலாக வந்துட்டுருக்கு. ஏன்னா வந்து அவங்க ஃபினான்ஷியலி ஆல்ரெடி ரொம்ப டவுனான ஒரு ஃபேமிலி. அவங்க பார்க்கும்போதே நம்ம இடத்துல தெரிஞ்சிருக்கும், என்னப்பா இது இவ்வளோ ரொம்பவே ஃபினான்ஷியலி டவுனான ஃபேமிலியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ kathiresan இன்னும் உயிரிழந்துட்டார் அப்படின்னும் போது இன்னும் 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 மோசமாக தான் அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் போக போகுது அப்படின்றது நமக்கு வெளிப்படமாக அப்பச்சமாக தெரியாத ஒரு விஷயமா இருந்திருக்கும். அதனால் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட dhanush அவர்கள் இப்போ ஒரு சில விஷயங்களை அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்காரு. அதுவும் மெயினாக வந்து அவங்களுக்கு வேண்டிய துணிமணிகளை வாங்கி கொடுத்துருக்காராம். அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்கி அவற்றை ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட kathiresan அவர்கள் யார் அப்படின்னா, நம்மளோட dhanush சாரோட தந்தை நான் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாகவே வந்து ரொம்ப வருடங்களாகவே வந்து கோர்ட்டில் கிளைம் பண்ணிகிட்டு இருக்க ஒரு மெம்பராக இருக்கார். அப்படி இருக்கும் சமயத்தில் இந்த மாதிரி ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்க்குலாம் வந்து இதுமாதிரி சாதாரணமாக ஒரு விஷயம் நடக்கும். அவரோட அப்பா நான் தான், அவரோட சித்தப்பா நான் தான், அவங்க பையனே நான் தான் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கும். அப்படி இருக்கும் சமயத்தில் dhanush சாருக்கும் நடந்துருச்சு அப்படின்னும் போது இது பெரிய ஆச்சரியத்துக்குரிய விஷயங்களாக இல்லை. அப்படி இருக்கும் சமயத்தில் கோர்ட்டுமே இப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை அவங்க வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாங்க. இப்போது ரீசெண்டாக வந்து அது எல்லாத்தையுமே வாதாடிட்டு இருந்த நம்மளோட kathiresan அவர்கள் இப்போது திடீர்னு உடல்நலை கோளாறு காரணமாகவும் வயது மூப்பு காரணமாகவும் உயிரிழந்துட்டார் அப்படின்ற நியூஸ் நமக்கு தெரிய வந்துச்சு. இது எல்லாருமே பேசும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு, பார்க்கும்போது ரொம்பவே வேதனையாக இருந்துச்சு. ஆனாலுமே திடீர்னு வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஃபினான்ஷியலாக லோவானவங்க அப்படின்னு சொல்லி நெய்பர்ஸ் வீட்டில் எல்லாமே கேட்கும்போது அது இன்னும் பார்க்க ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. இப்போ திடீர்னு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம dhanush அவர்கள் அவர் பர்சனலாகவும் சரி, அவங்க ரசிகர் மன்றம் மூலமாகவும் சரி, அவங்க ஃபேன்ஸ் எல்லாருக்கிட்டையுமே சொல்லி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி மீனாட்சி அவர்கள், அதாவது நம்மளோட கதிரேசனோட ஒய்ஃப் மீனாட்சி அவர்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு புடவைகள், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வேண்டிய துணிமணிகள்லாம் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து kathiresan உயிரோடு இருக்கும்போதே வந்து அவங்களுக்கு பெரிய பெரிய ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்காதான். ஏன்னா வந்து அவங்க ஆல்ரெடி ரொம்பவே ஃபினான்ஷியலாக லோனான ஃபேமிலினால தனியாக ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துலாம் யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. பட் இந்த கவர்மெண்ட் கொடுக்குற அந்த கிளாத்ஸ்லாம் மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்களாம். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ அவர் இறந்துட்டாருன்னும் போது அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் கட் ஆகிட்டு இருக்கும். அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, dhanush அவர்கள் ஒரு சில புடவைகள், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான ஒரு சில துணிமணிகள்லாம் வந்து இப்போ அவங்க ஃபேன்ஸ் மூலமாக சொல்லி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்களாம். இதெல்லாம் வச்சு கொஞ்சம் வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லி அமைச்சிருக்காங்க. ஆல்ரெடி வந்து அவங்க வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்கள், அவங்க வீட்டுக்கு தேவையான நிறைய ஆக்சசரிஸ்லாம் அவர் வாங்கி கொடுத்துருந்தாரு. அந்த வரிசையில் அதில் மெயினாக இடம்பெற்றிருந்தது புடவைகள் தான், அவங்களுக்கு தேவையான துணிமணிகள் தான் அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வெளியே வந்திருக்கு. இதை நெய்பர்ஹுட் எல்லாருமே ஷேர் பண்ணியிருக்காங்க, கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆமாம், அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மனிதாபமான அடிப்படையில் தான் உதவி பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோ வருஷமாக என்ன வாயார பையன் பையன் சொல்லிட்டு இருக்கீங்க, நான் தான் அவங்க பையன் நினச்சி நீங்களாம் மனதளவு நினச்சி ஏமாந்துட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, அதனால தான் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் எனிவேஸ் அந்த குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு தோணுதே பெரிய விஷயம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.